அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துடித்திட நாவும் சிந்தித்திட உள்ளமும் கொடுத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். ஆமீன். சென்ற பாகத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணேறி சென்ற, விண்ணேறி பறந்த அந்த மெஹராஜ் பயணத்தை பத்தி பார்த்திருந்தோம். இந்த பாகத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஏற்பட்ட இஸ்லாத்தின் திருப்பு முனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த அக்கபா உடன்படிக்கை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அக்கபானா என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த பாகத்துல விரிவா பார்க்க போறோம். நபித்துவம் கிடைத்து 11ஆம் ஆண்டு மதினாவாசிகள் ஹஜ்ஜு செய்யறதுக்காக வராங்க. வந்தப்போ அதுல ஒரு 6 பேர் மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த நிலையில இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. ஏத்துக்கிட்டு அவங்க சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்க கண்டிப்பா இதை போய் எங்க மக்களுக்கு நாங்க எத்தி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இவங்க போயிடுறாங்க. அடுத்த வருஷம் நபித்துவம் கிடைத்து 12ஆம் ஆண்டு அதே போல மதினால இருந்து ஹஜ்ஜு செய்யறதுக்காக ஹாஜிகள்லாம் வராங்க. வரும்போது பார்த்தா இந்த முறை 15 பேர் வராங்க. அந்த 15 பேர்ல போன முறை இஸ்லாத்தை ஏற்றாங்க இல்லையா, அவர்கள்ல இருந்து 5 பேர் மட்டும்தான் வராங்க. ஜாஃபிர் இப்னு அப்துல்லா அப்படின்ற ஒருவரை தவிர மற்ற 5 பேர் வந்திருக்காங்க. மிச்சம் இருக்க அந்த 7 பேர்ல 5 பேர் கஸ்ரஜ் கோத்திரத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. மிச்சம் இருக்க 2 பேர் அவுஸ் கிளையை சேர்ந்தவங்களா இருக்காங்க. இப்படி இவங்க வராங்க. இத பற்றி அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனுடைய ஆயத்தை இறக்குறான். என்னன்னா, நபியே, ஈமான் கொண்ட பெண்கள் யாராவது உங்ககிட்ட வந்து யா ரசூலுல்லாஹ், நாங்க அல்லாஹ்வுக்கு வந்து இணை வைக்க மாட்டோம், திருட மாட்டோம், அவதூறு பேச மாட்டோம், நாங்க எங்களுடைய பெண் பிள்ளைகளை கொலை செய்ய மாட்டோம், விபச்சாரம் செய்ய மாட்டோம் அப்படின்னு உங்ககிட்ட யாராவது வாக்கு கொடுத்தாங்க, பையத் செஞ்சாங்கன்னா நீங்க அதை உடனே ஏத்துக்கோங்க. அப்போ அவர்களுக்கு முன்னிலையில உங்களுடைய இறைவன் கிட்ட அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுங்க. நிச்சயமாக உங்களுடைய இறைவன் பாவங்களை மன்னிக்கக்கூடிய மகத்தானவனாய் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஆயத்தை இறக்குறான். இந்த ஆயத்தை இறக்கணும்னே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அழைப்பு கொடுக்கறாங்க, வாருங்கள் முஸ்லிம்களே, அல்லாஹ் நீங்க வந்து வாக்கு கொடுங்க என்கிட்ட. அதாவது என்ன, அல்லாஹ்வுக்கு நான் இணை வைக்க மாட்டேன், திருட மாட்டேன், விபச்சாரம் செய்ய மாட்டேன், அவதூறு பேச மாட்டேன், எங்களுடைய பெண் பிள்ளைகளை நான் கொலை செய்ய மாட்டேன், நீங்க வந்து வாக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் எனக்கு வாக்கு கொடுக்குறீங்களோ நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நற்கூலி அவர்களுக்கு இறங்கும், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ரொம்பவே மன்னிப்பாளன், அவன் உங்களுடைய பாவங்களை மன்னிச்சிருவான். அப்படி நீங்க வாக்கு கொடுத்து நீங்க அதை நிறைவேற்றாம அதுல ஏதாவது தவறுதல் செஞ்சிட்டீங்கன்னா அது அல்லாஹ்வுடைய அல்லாஹ் நாடுறதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உடனே நாங்கள் அனைவரும் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இதற்கு பிறகு இப்போ மதீனாவாசிகள் வந்து திரும்ப அவர்களுடைய ஊருக்கு போகணும். அவர்களுக்குன்னு ஒருவர் வந்து என்னதான் அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றிருந்தாலும் இஸ்லாத்தை பற்றிய முழு விபரம் அவங்களுக்கு தெரியாது. அதனால அவர்களுக்கு வந்து இல்ம கற்றுக் கொடுக்கணும், இஸ்லாத்துடைய விஷயங்களை எத்தி வைக்கணும் அப்படின்றதுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிறாங்க. முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை தேர்ந்தெடுத்து அவர்களை மதீனாவுக்கு போய் இஸ்லாத்தை பரப்பதற்காக அவங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் மதீனாவுக்கு போறாங்க. அங்க அஸ்அத் இப்னு ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டுல தங்குறாங்க. தங்கி நல்லா இஸ்லாத்துடைய அழைப்புகள் செய்யறாங்க. அதாவது முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இணைந்து இஸ்லாத்துடைய நல்லா இஸ்லாத்தை பரப்புறாங்க மதீனால. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒரு வீரமாகவும் வேகத்துடைய தன்னுடைய இஸ்லாத்துடைய அழைப்பு பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்குதான் உதாரணமா சொல்றாங்க, அதுல ரொம்பவே தலைவர்கள், ரொம்பவே வந்து உயர்ந்த இடத்துல இருந்தவங்க அப்படின்னா லஃபர் கிளையை சேர்ந்தவர்களும் அப்துல் அஷ்ஹல் கிளையை சேர்ந்தவர்களும் தான் இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு அவங்க எப்படி இஸ்லாத்தை எத்தி வச்சாங்க? சுப்ஹானல்லாஹ். ஒரு முறை அந்த லஃபர் கிளையை சேர்ந்தவர்களுக்கும் அப்துல் அஷ்ஹல் கிளையை சேர்ந்தவர்களுக்கும் அவங்க இஸ்லாத்தை எத்தி வைக்கலான்னு போறாங்க. போற வழியில லஃபர் கிளையினருடைய ஒரு தோட்டத்துல மரக் அப்படின்ற ஒரு கிணற்று கடியில இவங்கெல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. உட்கார்ந்தோனே இந்த விஷயம் யாருக்கு தெரிய வருதுன்னா அப்துல் அஷ்ஹல் அப்படின்ற கிளையை சேர்ந்த அந்த தலைவர் யாரு, சஅத் இப்னு முஆத் அப்படின்றவங்களுக்கு தெரிய வருது. அந்த சஅத் இப்னு முஆத் என்ன பண்றாங்கன்னா உசைத் அப்படின்றவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்றாங்க, அவர்கள் இஸ்லாத்தோட அழைப்பு செய்யதான் வந்திருக்காங்க, நீங்க போய் அவங்க கிட்ட சொல்லுங்க, எந்த காரணத்துக்காகவும் நீங்க எங்க வீட்டுக்கு வந்துடாதீங்க, நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு வெற்றி கிடைக்காது, தயவு செஞ்சு நீங்க திரும்ப போயிடுங்க, நீங்க சொல்லிட்டு வாங்க உசைத்தே அப்படின்னு உசைத் கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. அப்போ அந்த சாத் சொல்றாங்க, நானே அவங்க கிட்ட போய் நேரடியா சொல்லலாம் தான், ஆனா அங்க இருக்காரு அந்த அஸ்அது, அவர் என்னுடைய சச்சா மகனா போயிட்டாரு, அதனால என்னால போய் சொல்ல முடியாது, எங்களுடைய உறவு துண்டிச்சிரும், அதனாலதான் நான் போகல உங்களை அனுப்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. உசைத்தும் ஒரு வீர வேகத்தோட ஈட்டியை எடுத்த கொண்ட நிலையில அந்த மரக்கென்ற கிணற்றுக்கடியில உட்கார்ந்து இருக்க அவங்க கிட்ட போறாங்க. அதாவது முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் அவர்களை கூட்டத்தினர்கிட்ட போறாங்க.
போனோனே அப்போ அங்க இருக்கக்கூடிய அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, முஸபே வராரு இல்ல உசைத்து, இவருதான் தலைவர், இந்த கோத்திரத்துடைய தலைவர், நீங்க இவர்கிட்ட வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்க வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ முஸ்அப் ரலியல்லாஹு சொல்றாங்க, பயப்படாதீங்க அஸ்அத், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. வந்தோடனே அப்போ முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, பொறுமையா இருங்க, நீங்க உட்கார்ந்து நாங்க சொல்றதை மட்டும் கேளுங்க, உங்களுக்கு சரின்னு பட்டா நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்க விட்டுருங்க, நாங்களும் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டோம்னு சொல்றாங்க. அவரும் சரின்னு சொல்லிட்டு நம்பி அந்த ஈட்டிய பூமியில் குத்தியவாறு உட்கார்றாங்க. உட்கார்ந்தோனே முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகிய அல்லாஹுடைய வார்த்தைகள், குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காட்டுறாங்க. ஓதி காட்டினோனே அப்போ அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அந்த உசைத்துடைய முகத்துல இஸ்லாத்துடைய அந்த ஆர்வத்தையும் தேட்டத்தையும் நாங்க பார்த்தோம்னு சொல்றாங்க. இவர் இந்த குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காட்டிய பிறகு அந்த இஸ்லாத்துடைய அழைப்பை கொடுக்குறாங்க. கொடுத்தோடனே அப்போ உசைத் சொல்றாங்க, இந்த மார்க்கத்துக்கு வரணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்போ முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்ல, நீங்க குளிச்சு சுத்தமான நிலையில லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த கலிமாவை சொல்லி இரண்டு ரக்காய் தொழுகணும்னு சொல்லிடுறாங்க. அதே போல உசைத்தோ குளிச்சு சுத்தமான நிலையில பரிசுத்தமான வார்த்தை லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கூறி இஸ்லாத்தை ஏற்றவராக இரண்டு ரக்காய் தொழுகிறாங்க. இவர் தொழுதோனே அப்போ உசைத் சொல்றாங்க, நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதுல பெரிய விஷயமே இல்ல, அங்க சஅத் இப்னு முஆத் அவர்தான் எங்க எல்லாருக்கும் தலைவரா இருக்காரு, அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கணும், அதுதான் ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உசைத் நேரா போறாங்க அந்த தலைவர் சாது கிட்ட. அவர் உசைத்து வரதை பார்த்த அந்த சாத் சொல்றாங்க, உசைத் கிட்ட நிச்சயமாக நான் ஏதோ ஒரு மாற்றத்தை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு சாது கூப்பிட்டு, வா உசைத்தே போனியே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ உசைத் சொல்றாங்க, இந்த மாதிரி நான் போனேன், அவங்க கிட்ட இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அவங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது எந்த தப்பும் தெரியல, இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை அவர் வெளிப்படுத்தல. அப்போ அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு எதுவும் தப்பு பண்ணல. அவங்க சொல்றாங்க, நம்மளுடைய வழியில அவங்க வரமாட்டாங்களா, அவங்க பாட்டுக்கு அவங்க இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ உசைத் சொல்றாங்க, உங்களுடைய சச்சா மகன் அஸ்அத் வந்து ஹாரிசா கோத்திரத்துக்கிட்ட ஒரு ஒப்பந்தம் செஞ்சிருந்தாங்க இல்லையா, அதற்காக ஹாரிசா கிளையினை சேர்ந்தவங்களை இப்ப அவங்கள வந்து கொல்றதுக்காக வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க. சொன்னோனே அப்போ அந்த சாது தலைவர் ஒரு வேகத்தோட எப்படி அவர்கள் கொலை செய்ய வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈட்டிய வாங்கியவாறு போறாங்க. எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு தேடி போறாங்க. போனாங்க முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பார்த்தா ஒரு சாதாரணமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இத பார்த்த சாது புரிஞ்சுக்கிறாங்க, இது ஏதோ இவர்கள் தீட்டிய சதி திட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு முன்னாடி போறாங்க. போனவுடனே அப்ப முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்றேன், உட்கார்ந்து கேளுங்க, பிடிச்சிருந்தா இஸ்லாத்தை ஏத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, அப்படி இவர் என்னதான் சொல்லிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாது உட்கார்ந்து சரி கொஞ்சம் கேட்கலாமேன்னு உட்கார்றாங்க. உட்கார்ந்தோடனே அப்ப முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய அழகிய அந்த குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காட்டுறாங்க, இஸ்லாத்துடைய அழைப்பு கொடுக்கறாங்க. அப்போ அந்த சாது அவர்களுடைய அந்த இஸ்லாமுடைய பிரகாசம் அவருடைய முகத்துல தெரியுது. அவர் கேட்கிறாரு, இந்த மார்க்கத்துக்கு நான் வரணும்னா நான் என்ன பண்ணணும்னு கேட்கிறாரு. அப்போ அந்த முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்ல, நீங்க குளிச்ச நிலையில பரிசுத்தமான நிலையில லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டீரன்ற கை தொழுகணும்னு சொல்லிடுறாங்க. அவரும் அதே போல செஞ்சு இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாரு. இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு போறாங்க. அவர்களுடைய அந்த சபையினர்லாம் உட்கார்ந்து இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போயிட்டு அவங்க சொல்றாங்க, அப்துல் அஷ்ஹர் கிளையினரே, நீங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ அந்த மக்கள்லாம் சொல்றாங்க, என்ன இப்படி கேட்டுட்டீங்க, நீங்க தான் எங்களுடைய தலைவர், நீங்க எங்களை விட ஒரு அறிவாளி, நீங்க ரொம்ப கண்ணியமான சிறப்பான ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ சாத் சொல்றாங்க, நான் அறிவாளி, நான் கண்ணியமான சிறப்பான மனிதர் தானே, அப்ப நான் சொல்றதை நீங்க ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஸ்லாமுடைய அழைப்பு கொடுக்குறாங்க. அப்போ அவர் கொடுத்த அந்த அழைப்பு சுபஹானல்லாஹ், அன்று மாலைக்குள்ள ஒருவரை தவிர மற்ற அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிற்கு சென்றதற்கான அந்த ஒரு முயற்சி, அந்த ஒரு வெற்றி. அப்போ இப்படி மதீனாவுல நிறைய பேர் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு வெற்றி கொடியோட திரும்பி வராங்க மக்காவுக்கு. அப்ப மக்காவுக்கு வந்தனே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட இந்த மதீனாவாசிகளை பற்றியும் அவர்கள் இஸ்லாத்துல எவ்வளவு ஆர்வமா இருக்காங்க, அவர்களுடைய அந்த தேட்டம் எப்படி இருக்கு அப்படின்றத பற்றியும் அவர்களுடைய நற்குணங்கள் அவர்களுடைய நற்பண்புகளை பற்றி எத்தி வைக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. நபித்துவத்துடைய 13வது ஆண்டு அதே போல மதீனால இருந்து ஹஜ் செய்யறதுக்காக வராங்க. வரும்போது அவங்க வழியில என்ன பேசுறாங்கன்னா, இவ்வளவு ஒரு மலை பகுதியில ஒரு பாதுகாப்பு இல்லாத இந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம எத்தனை நாளைக்கு தான் விட்டு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க. இதுல இருந்தே நாம் தெரிஞ்சுக்கலாம், இவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து கூட்டிட்டு போகணுன்ற ஒரு எண்ணத்தோட தான் வந்து வந்திருக்காங்க. அப்படி வந்தோடனே ஹஜ்ஜோடைய வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு அன்னைக்கு இரவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து போய் பார்க்கணும், அவர்கள்கிட்ட பேசி ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவோட தான் அந்த மதீனால இருந்து வந்தவங்க முடிவோட தான் இருக்காங்க. மதீனால இருந்து 70க்கும் மேற்பட்டவங்க வந்தாங்க. வந்தாலுமே இஸ்லாத்தை ஏற்றவங்க கொஞ்சம் பேர் தான், இஸ்லாத்தை ஏற்காதவங்களும் எல்லாருமே சேர்ந்து தான் வந்திருக்காங்க. இப்ப இஸ்லாத்தை ஏற்றவங்க மட்டும் ஒன்று கூடி இந்த மாதிரி நம்ம வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
அன்று இரவு ஹஜ்ஜு செஞ்சு அன்னைக்கு இரவு அக்கபால வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவோட இருக்காங்க. அன்னைக்கு இரவு எல்லாருமே கூடாரங்கள்ல படுத்திருக்காங்க. அவங்க கூட எல்லாருமே படுத்துறாங்க. அதுக்கப்புறம் இரவுல மூன்றில் ஒரு பகுதியில வந்ததுக்கு அப்புறம் இந்த முஸ்லீம்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கணும்னு நினைச்சவங்க மட்டும் ஏஞ்சி வந்தாங்க. வரும்போது அபூ ஜாஃபிர் அப்படின்றவங்களும் இன்னொருத்தவங்களும் தலைவரா இருக்காங்க. அவர்களை பேசி கூப்பிட்டுட்டு வராங்க. இப்ப அபூ ஜாஃபிர் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்காதவங்களாதான் இருந்தாங்க. ஆனாலும் இவங்க போய் பேசுறாங்க, அபூ ஜாஃபிர் அவர்களே, நீங்க எங்களுடைய தலைவரா இருக்கீங்க, நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்காம நாளைக்கு மறுமையில நரகத்தோடைய வேதனை அனுபவிக்கிறதுன்றது எங்களுக்கு வந்து பிடிக்கல, அதனால நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கோங்க, இதுதான் சத்தியமான மார்க்கமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அபூ ஜாஃபிர் அதே போல இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அவர்கள் சொல்றாங்க, இன்று இரவு நாங்க அக்கபால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாக்குறதா இருக்கோம், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போல தலைவர் அபூ ஜாஃபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வராங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாக்குறதுக்கு. இரவு இவர்கள் எல்லாமே போயிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாக்குறதுக்காக அக்கபால இருக்காங்க. அந்த நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வராங்க தன்னுடைய சச்சா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட. அப்போ அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கல, ஆனாலும் தன்னுடைய அண்ணனுடைய மகன் ஒரு பாதுகாப்புக்கு கூட வராங்க. வந்தவுடனே அப்போ முதல் முதல்ல அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, முஹம்மது வந்து இவ்வளோ நாள் எங்க கூட தான் இருந்தாங்க, இவர்கள் ஒரு கண்ணியமாகவும் பாதுகாப்பாகவும் தான் நாங்க வச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப உங்க கூட வரணும்னு முடிவு பண்ணிருக்காங்க, நீங்க எப்படி பாத்துக்குவீங்க? நீங்க உங்களுடைய உயிருக்கு மேல இவங்கள பார்க்கணும், உங்களுடைய உயிருக்கு மேல பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவுரை கொடுக்குறாங்க. ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. தன்னுடைய பிறந்த வீடு, பிறந்த இடம் எல்லாத்தையும் விட்டுட்டு இஸ்லாத்தை பரப்பணுன்றதுக்காக மதீனாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போறாங்க. அப்போ நீங்க அவங்களை எப்படி பார்த்துக்கணும், நீங்க உங்களை எப்படி பார்த்துக்குவீங்களோ அது போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு அடுத்து வந்து சஹாபாக்கள் எல்லாருமே வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து பேசுறாங்க. அப்போ கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடிச்ச வார்த்தைகள் நீங்க சொல்லுங்க, நீங்க எதை விருப்பப்படுறீங்களோ நீங்க சொல்லுங்க யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக ஜாஃபிர் ரலியல்லாஹு அபூ ஜாஃபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. என்னன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்பமா இருந்தாலும் சரி துன்பமா இருந்தாலும் சரி நான் சொல்றதுக்கு நீங்க கட்டுப்பட்டுதான் ஆகணும். வறுமையிலையும் வறுமை இல்லாத எல்லா நிலையிலையும் நீங்க இஸ்லாத்துக்காக வந்து நீங்க இருந்ததாகணும், நான் சொல்றதுக்கு நீங்க கட்டுப்பட்டுதாகணும். இது எனக்கு பிடிச்சிச்சு நான் செஞ்ச, பிடிக்கல நான் செய்யல அப்படின்ற மாதிரி ஆயிடக்கூடாது. நன்மைகளை ஏவணும், தீமைகளை தடுக்கணும். உங்களுடைய மனைவி பிள்ளைகளை எப்படி பார்த்துக்குவீங்களோ அது போல நீங்க என்னை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை பற்றி கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லும் போது சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறை ஆரம்பிக்கும் போது முதல்ல குர்ஆனுடைய வசனங்கள் ஓதுனாங்க. ஓதுனதுக்கு அப்புறமேட்டுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்துடைய அழைப்பு கொடுத்துட்டு சொல்றாங்க, உங்களுடைய மனைவி பிள்ளைகளை நீங்க எப்படி பார்த்துக்குவீங்களோ அது போல நீங்க என்னை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ மக்கா அந்த மதினாவாசிகள் எல்லாருமே யா ரசூலல்லாஹ் நாங்கள் கண்டிப்பா உங்களை அப்படி பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ பரார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எழுந்து, யா ரசூலல்லாஹ் நீங்கள் கவலையே படாதீங்க, கண்டிப்பா முழு பாதுகாப்போட நாங்க உங்களை பார்த்துக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி பரார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லிட்டு இருக்கும் போது அபுல் ஹைசம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எழுந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் நாங்க கிறிஸ்துவர்களோட ஒரு சமாதான உடன்படிக்கை செஞ்சிருந்தோம், நாங்க வேணா அதை முறிச்சுக்கவா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகிய வார்த்தை சொன்னாங்க. என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹ் சொல்றாங்க, நீங்க முறிச்சுக்கலாம் வேணாம். எப்படி சொல்றாங்க பாருங்க, உங்களுடைய தோல்வி என்னுடைய தோல்வி, உங்களுடைய வெற்றி என்னோட வெற்றி, உங்களுடைய அழிவு என்னுடைய அழிவு, உங்களுடைய உடன்படிக்கை என்னுடைய உடன்படிக்கை, நான் உங்களை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ஹானல்லாஹ் சொல்றாங்க. அதுக்கப்புறம் மக்காவ அந்த மதினாவாசிகள் எல்லாமே இருக்காங்க. அதுல ஒருவர் எழுந்து சொல்றாங்க, நாம இப்ப பையத் செய்யறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இப்ப நாம செய்யறதுனால நம்மள சிறப்பான தலைவர்கள் கொலை செய்யப்படலாம், நம்மளுடைய உயிருக்கே ஆபத்து வரலாம். ஆனாலும் அந்த நிலையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என் உயிரை விட மேலாக நான் பாதுகாப்பேன் அப்படின்னு தான் நம்ம பையத் செய்ய போறோம், அது தெரியும் தானே மக்களே அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அங்க இருந்த மதினாவாசிகள் எங்களுக்கு அது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி, எல்லாரும் பேசி முடிச்சு நம்ம வந்து உடன்படிக்கை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அப்போ அபு ஜாஃபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க என்னன்னா, அப்படி எல்லாருமே பேசினதுக்கு அப்புறம் எங்கள்ல சிறியவர் ஒரு வாலிபரான அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் முதல் முதல்ல உடன்படிக்கை செஞ்சாங்க. ஏன்னா முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மதினால வந்து இஸ்லாத்தை வந்து அழைப்பு கொடுக்கும் போது இவர்களுடைய வீட்டுல தங்கி இவர்கள் தான் அதற்கு பெரும் முயற்சி செஞ்சாங்க. அதனால இவர்கள் தான் ஃபர்ஸ்ட் பையத் செய்யட்டும் அப்படின்னோடனே அப்போ அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எழுந்து சொல்றாங்க, மதினாவாசிகளே சற்று யோசிங்க, ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த வீடு, பிறந்த ஊரு, அவர்களுடைய அந்த பாரம்பரியம் பூர்வீகத்தை விட்டு நம்ம கூப்பிட்டுட்டு போகிறோம். அப்போ இதனால நம்மளுடைய தலைவர்கள் கொலை செய்யப்படலாம், நம்மளுடைய உயிருக்கு ஆபத்து வரலாம், இப்படி என்ன வேணா நடக்கலாம். இதுல நீங்க உறுதியா இருக்கீங்க, இதெல்லாம் நம்ம முதல்ல பேசியாச்சு, நீங்க சரின்னு சொல்லிட்டீங்க. ஆனாலும் அப்படி ஒரு நிலைமை வரும்போது நம்ம கைவிட்டுற கூடாது. எந்நேரமும் தன்னுடைய உயிரை விட மேலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்போ அங்க இருந்த எல்லாருமே சரி, நாங்க வந்து அதுக்கு வந்து கண்டிப்பா எந்த நேரத்திலையும் நாங்க விட்டுற மாட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே அப்ப அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஏன்னா நம்ம இதை செஞ்சோம்னா கண்டிப்பா அல்லாஹ் நமக்கு அதற்கான கூலியை கொடுப்பான், கொடுக்காம இருக்கவே மாட்டான். அப்படி நம்ம கை விட்டுட்டோம்னா அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு வந்து நம்ம ஆளாயிடக்கூடாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. எல்லாரும் பேசி இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையில அஸ்அத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதல் முதல்ல உடன்படிக்கை செய்யறாங்க. அவர்கள் செஞ்சதுக்கு பிறகு ஒன்றன் பின் ஒன்றா அங்க இருந்த 73 ஆண்களும் வந்து உடன்படிக்கை செஞ்சிடறாங்க. 2 பெண்கள் இருந்தாங்க. அந்த 2 பெண்களும் அவர்கள் வாயினால் உடன்படிக்கை செஞ்சுட்டாங்க. செஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இதை தெரிஞ்ச ஷைத்தான் விடுவானா? ஏன்னா எந்த ஒரு காரியத்தையும் முதல் முதல்ல கெடுக்கிறவனே அவன் தானே. அப்போ அந்த ஷைத்தானுக்கு தெரிய வருது இந்த மாதிரி உடன்படிக்கை போகுதுன்னு. விடுவானா? ஏறி போய் ஒரு பள்ளத்தாக்குல நின்றுட்டு சொல்றான், இந்த மாதிரி மக்காவாசிகளே தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி முஹம்மது மதினாவாசிகளோட பேசிட்டு இருந்தாரு, இரவுல அவர்கள் ஒரு உடன்படிக்கை செஞ்சாங்க, இவங்க வந்து உங்கள் மீது போர் தொடுக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஷைத்தான் ஒரு விஷயத்தை கிளப்புறான். இது மதினாவாசிகள்ல அந்த இஸ்லாத்தை ஏற்காம இருந்தவர்களுக்கும் தெரிய வருது. தெரிய வந்தோடனே அப்போ அந்த மக்காவாசிகள் வந்து ஒரு படையே திரண்டுட்டு வர்றாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஷைத்தான் கூச்சலிடுறத பார்த்து சொல்றாங்க, ஓ அல்லாஹ்வுடைய எதிரியே, உன்னுடைய கணக்கை நான் விரைவில் முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை தெரிஞ்ச மக்கா குறைஷிகள் சினத்தால கொந்தளிறாங்க. ஏன்னா இதற்கு பிறகுதான் அவர்களுக்கு வந்து ஒரு அழிவே இருக்கு. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவாசிகளோடு சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு படைபலம் அதிகமாயிடும் இல்லையா? இப்போ மக்கால இருந்த வரைக்கும் ஆள் பலம் அதிகமா இல்ல, அப்படி மதீனால போயிட்டாங்கன்னா அவர்களுக்கு ஆள் பலம் அதிகமாயிடும்னு சொல்லிட்டு அந்த மக்காவாசிகள் பயப்படுறாங்க. பயந்துட்டு சரி என்னன்னு கேட்கலாமேன்னு வராங்க. மதீனாவாசிகள்லாம் தங்கி இருந்த கூடாரத்துக்கு வந்து, என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க என்ன போர் செய்வீங்களா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்கும் போது அந்த மதீனாவுல இஸ்லாத்தை ஏற்காதவங்க இருந்தாங்க இல்லையா, ஒண்ணுமே நடக்கல, இரவு நாங்க இங்கதான் தூங்கிட்டு இருந்தோம், உங்களுக்கு ஏதோ தவறான விஷயம் செய்தி வந்திருக்குன்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் மக்காவாசிகள் குறைஷிகள் போயிடுறாங்க. ஆனாலும் அவர்கள் அதை துருவி துருவி விசாரிக்கிறாங்க, என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது இறுதியா அவங்க முடிவு செஞ்சிடறாங்க, உண்மையாலுமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன்படிக்கைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர்கள் மதீனாவாசிகளை தேடி பெரும் பெரும் குதிரை வீரர்களோட வராங்க. வந்தவுடனே அவர்கள் பார்த்த அந்த இடங்கள்ல மதீனாவாசிகள் இல்லை. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆணைப்படி மதீனாவாசிகள் முன்னதாகவே கிளம்பிட்டாங்க. ஆனா அதுல ஒரு 2 பேர் மட்டும் மாட்டிக்கிறாங்க. மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் அதுலயும் ஒருத்தர் தப்பிச்சிடுறாரு, இன்னும் ஒருத்தர் மட்டும் மாட்டிக்கிறாரு. அவர்களை எப்படி அந்த குறைஷிகள் செஞ்சாங்க தெரியுமா? அவர்களுடைய வாகனத்துல அவருடைய கழுத்தையும் கையையும் கட்டியவாறு அவருடைய முடியை பிச்சு போட்ட நிலையில அந்த குறைஷிகள் இழுத்துட்டு வராங்க. இதை பார்த்து முத்தைம் இப்னு அத்தியும் இன்னும் ஒரு மனிதரும் சொல்றாங்க, ஏன் இவர்களை இப்படி சிரமப்படுத்துறீங்க? ஏன்னா சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இவர்கள் முத்தைம் இப்னு அதீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த இன்னொரு மனிதர் வணிகத்துக்காக போனாங்கன்னா அந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருப்பாங்க, அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுப்பாங்க, வியாபாரத்திற்கும் வணிகத்துக்கும் ஒரு பாதுகாப்பு கொடுப்பாங்க. அதனால அவங்களை விட்டுருங்கன்னு சொன்னோடனே அவர்களை வந்து விட்டுருவாங்க, அவர்களும் போயிருவாங்க. இப்படி சிரமப்பட்டு தான் நடந்தது அந்த அக்கபா உடன்படிக்கை. ஏன்னா அது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. இஸ்லாமியர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த மார்க்கத்தில் ஒரு திருப்பு முனையாக இருக்கக்கூடிய அந்த ஒரு ஹிஜ்ரத்திற்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடியது இந்த அக்கபா என்பது. இப்படி சிரமப்பட்டு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஊரை விட்டு தன்னுடைய இடத்தை விட்டு வந்து ஹிஜ்ரத் செய்றாங்க. இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு சிரமப்பட்டு இந்த மார்க்கத்தை நமக்கு எத்தி வச்சாங்களோ அந்த மார்க்கத்தை இன்னும் அதிக அதிகமாக தெரிந்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலோ நினைவிலோ காணக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.